டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய கால பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கு ஒரு சில புராண இதிகாச செய்திகளையும் சொல்லி அதனுடைய நடைமுறைகளையும் சொல்லலாம் என்று யோசிக்கிறேன். நாங்கள் கனவு காணுகின்றோம். அப்துல் கலாமே ஆகிய மிகப்பெரிய விஞ்ஞானியாகிய குடி இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருந்து அமரராகிவிட்ட அப்துல் கலாமே சொல்லுகிறார், கனவு காணுங்கள். நல்ல கனவுகள் தான் பிறகு நனவுகளாக வந்து எங்களுக்கு எங்களை உயர்ச்சி அடைய செய்யும் என்பது அவருடைய எண்ணம். இந்தியா மேன்மை அடையும் என்று கனவு காணுங்கள். நான் என்னுடைய தொழிலே முன்னேற்றம் அடைவேன் என்று கனவு காணு. என்னுடைய விளையாட்டிலே நான் முன்னேற்றம் அடைவேன் என்று கனவு காணு. அந்த கனவு தான் உனக்கு உனக்கு பலத்தை ஊட்டி உன்னை மேன்மை அடைய செய்யும் என்கின்ற ஒரு எண்ணம் அவருடைய கனவு என்ற அந்த தத்துவம். எங்களுடைய நல்ல எண்ணத்தை கனவு காணுங்கள் என்பது அவருடைய தத்துவம். இதை தவிர இன்னொரு கனவு இருக்கின்றது எங்களுக்கு, அதாவது தூக்கத்திலே காணுகின்ற கனவுகள். இந்த கனவுகளுக்கு சில பலன்களையும் எங்களுடைய பஞ்சாங்கம் தொடக்கம் அனைத்திலேயும் கனவுகளின் பலன் என்று போட்டு எழுதுகிறார்கள். அவை நூறு வீதம் சரியானவையா அல்லது சில பகுதி சரிக்கின்றது சில பகுதி பிழைக்கின்றதா, அது பற்றி அவரவருடைய அனுபவத்தை பொறுத்தது. பெரியவர்கள் காணுகின்ற, ஞானிகள் அறிஞர்கள் காணுகின்ற கனவுகள் பலிதமாகும் என்பது ஆன்றோர் விதி. சாதாரண கனவு தாறுமாறாக வரும். கனவு எப்படி வரும்? நன்றாக சீரணமாகாது போனால் வரும். நோய் வந்து உடம்பு மெலிந்து போய் மலேரியா காய்ச்சல் போ போன்ற நோய்கள் வந்து உடம்பு நரம்பு பலகீனப்பட்டால் வரும். இன்னும் தூக்கம் அதிகமின்மையினாலே வரும். அல்லது போல பகலிலே நாங்கள் அதிகமாக ஒரு செயலிலே ஈடுபட்டால் அதுவே கண்டவற்றை நாளும் கனவிற் கலக்கி இருந்தின்றதுக்கென்னோ செயல் என்று உமாபதி சிவாச்சாரியார் பாடியது போல பகலிலே அதிகமாக நாங்கள் நினைக்கின்ற பொருள் கனவாக வரும். இப்படி பல விஷயங்கள் கனவாக வரும். இந்த கனவை இயல்பாக நாங்கள் படுத்தெழும்புகின்ற போது ஒரு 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 இந்த நினைவுகளிலே பெருமை பெரிய மூழ்காமல் இருக்கின்ற போது சில வேளைகளில் சில நேர இரவிலே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆழ் நித்திரையில் அந்த நித்திரைக்கு ஆழ்நித்திரை கனவே வராது இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லுகிறது. ஆழ்நித்திரைக்கு இடையிலேயோ முன்னுக்கோ பின்னுக்கோ ஒரு வகை கனவு வரும். அந்த கனவினுடைய பலிதங்கள் பற்றி பல வகையான எண்ணங்கள் உண்டு. இலக்கியங்களிலே எங்களுக்கு கனவுகள் பலித பலிதமான சம்பவங்களை சொல்லுகிறார்கள். சீதை கனவு காணுகின்றாள். இங்கே இங்கே அசோகவனத்தில் இருக்கின்ற சீதை கனவு காணுகின்றாள். அந்த கனவுகள் கனவுகள் அவளோடது திரிசடை என்று சொல்லப்படுற அவருடைய தோழியும் கனவு கண்டு தன்னுடைய கனவுகளை சொல்ல இவள் கனவு ரெண்டு பேரும் கனவை பகிர்ந்து கொள்கின்ற கட்டங்கள்லாம் ராவணன் இறக்கப் போகிறார் என்பதும் ராமன் வெல்லப் போகிறார் என்பதும் கனவுகள் ஊடாக எங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக முன்னறிவித்தலாக கூறப்படும்.
சிலப்பதிகாரத்தில் வருகின்ற கோப்பெருந்தேவி பல கனவு காணுகின்றாள். அது பாண்டியன் தவறுதலாக கோவலனை குற்றவாளி என்று கருதி கொண்டு தீர்ப்பளித்து விட்டார். அதற்கு பிறகு கோவலன் கொலை உண்றான். அந்த கோவலன் கொலை உண்ட அந்த காலத்தில் அந்த காலத்தை சமதியொட்டி கோ கோப்பெருந்தேவி என்று பாண்டியனுடைய மனைவி ஒரு கனவு காணுகின்றாள். காண்டாமணி எல்லாம் அடிக்கின்றன, பகலிலே நட்சத்திரங்கள் உதிர்கின்றன, பகலிலே வானவில் தெரிகின்றது. இப்படியான ஒரு துர்க்கனவு ஒன்றை காணுகின்றாள். எழும்பி அவள் கணவனிடம் கேட்கின்ற போது, இப்படி ஒரு கனவு கண்டேன் பயமாக இருக்கிற கேட்கின்ற போது அவன் சொல்லுகிறான், அது சும்மா கனவு, பிரச்சனை இல்லை என்று சொல்லுகிறான். ஆனால் பிறகு விளைவு சிக்கலாகவே வருகிறது. அதே போல கண்ணகி கூட ஒரு கனவு காணுகின்றாள். கண்ணகி அவன் வருவதாக கனவு கனவு காணுவதையும் பிறகு அவன் பிரிவதாக கனவு காணுவதையும் சிலப்பதிகாரத்திலே நாங்கள் பார்க்கலாம். அப்ப கனவுகளுக்கு ஒரு பலன் இருந்திருக்கிறது அந்த காலத்திலே. ஏன் சீவக சிந்தாமணியில் வருகின்ற போல அவன் சச்சந்தனுடைய வியா விசாயை என்று சொல்லப்படுகின்ற அவள் கூட ஒரு கனவு காண குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிற காலத்திலே தாங்கள் எங்கேயோ தவறுபட்டு எங்கேயோ போவதாகவும் அங்கே ஒரு ஒரு பிள்ளை பிறப்பதாகவும் அந்த பிள்ளையை அது பிறந்து பேர்ந்து வளர்வதாக எல்லாம் கனவு காணுகிறாள். இப்போ கனவுகள் எங்களுக்கு சில செய்திகளை சொல்லுகின்றன, முற்கூட்டியே சில செய்திகளை சொல்லுகின்றன என்பதுதான் எங்களுடைய இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் செய்கின்ற செய்தி. அந்த கனவின் வழியாக பல நல்ல கருத்துக்களையும் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது இப்போது கூட கனவை சொல்லுவார்கள் ஊரிலே. இப்போ நாங்கள் மறுதலையாக சாதாரணர்களுக்கு இறப்பு வீடு கண்டால் கல்யாண வீடும், கல்யாண வீட்டை கண்டால் மரண வீடும் வருகின்றது என்று சொல்லி ஊருக்குள்ளே வழக்குகள் உண்டு. அவரவரும் தங்களுடைய அனுபவத்துக்கு தக்கதை போல கனவுகளினுடைய பலன்களை கொள்ளலாமே தவிர மற்றவருடைய அனுபவங்கள் எல்லாம் பொருந்தும் என்று கருதக்கூடாது. அப்ப இந்த கனவுகள் என்பது தவிர்க்க முடியாத வகையிலே வருகின்றன. அப்ப கனவுகள் ஒன்று, ஒரு முதற் சொன்ன அப்துல் கலாமுக்கு சொன்ன கனவு நல்ல விஷயங்களை நீங்கள் கனவு காண வேண்டும், அது நிச்சயம் என்று ஒரு அறிவு சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, நாங்கள் இரவிலே காணுகின்ற தூக்கத்திலே காணுகின்ற கனவுகளுக்கு எங்களுடைய அனுபவத்துக்கு தக்கவாறு அதனுடைய பலன்களை கொள்ள வேண்டுமே தவிர எல்லா கனவுகளும் அப்படியே நடக்கும் என்று கொள்ளுவது பெரிய அறிவுடைமையாகாது என்பதையும் கூறி இந்த கனவுகளினுடைய தன்மைகளை நாங்கள்தான் பகுத்துணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த அறச்செய்தி சொல்லப்படுகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.